அரசு பள்ளியில் வேலை செய்யும் ஆசிரியர்கள் தங்கள் பிள்ளைகளை தனியார் பள்ளியில் படிக்க வைக்கும் வேடிக்கையான நிலை தமிழ்நாட்டில் மட்டுமே இருப்பதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman தெரிவித்துள்ளார்.
படிக்க பள்ளிக்கூடம் இருக்கா? இருக்கு. இலவசமா பள்ளிக்கூடம், இலவசமா Seeman வந்தான்னா கல்வியை கொடுக்குறேன், நாங்களும் தான் இலவசமா கொடுக்குறேன். இலவசமா கொடுக்குறீங்களா? உன் மையன் அதுல படிக்கிறானா? எம்எல்ஏ மையன், கவுன்சிலர் மையன், அமைச்சர் மையன், முதலமைச்சர் மையன் யாராவது படிக்கிறானா? இல்ல. சரி, அரசு பள்ளிக்கூடத்துல வேலை பார்க்கிற ஆசிரியரோட பிள்ளைய தான் அந்த பள்ளிக்கூடத்துல படிக்குதா? நான் ஒரு நகைச்சுவை படிச்சேன். நகைச்சுவையில உண்மையில் நடந்தது. ஒரு அம்மா ஆசிரியை டீச்சர் தாமதமா வருது. தலைமை ஆசிரியர் கேட்கிறாரு, ஏம்மா லேட்டு? அவர் கேட்டது, பிள்ளைய பள்ளிக்கூடத்துல விட்டு வர நேரம் ஆயிடுச்சுங்குது. அது அந்த பள்ளிக்கூடத்துல டீச்சரா இருக்கு, ஆனா வேற ஒரு பள்ளிக்கூடத்துல மகனை சேர்த்து படிக்குது. என் வீட்டுல அங்க இருக்கும்போது ஒருத்தன் வேலை செஞ்சான், சமைக்கிறதுக்கு ஒரு தம்பி இருந்தான். தேநீர் எல்லாருக்கும் கொடுத்துட்டான், குவளை எடுக்க வரல. எங்கடா போயிட்டாங்க? டீ குடிக்க போனேன்னு. கேளுங்க, ஏன்டா அப்படின்னு. அந்த கடையில போய் குடிச்சு. ஏன்னு? அந்த கடையில டீ நல்லா இருக்குன்னு. என்ன உண்மையில சிரிக்க சொல்ல, சிந்திக்க. அது மாதிரி இந்த டீச்சர் வேற பள்ளிக்கூடத்துல பிள்ளைய சேர்த்து. ஒருத்தன் சொல்றான், அரசு தனியார் பள்ளியில் அரசு பள்ளியில் மாதம் 60,000 சம்பளம் வாங்குகிற ஆசிரியர் தனியார் பள்ளியில் வேலை செய்யற தன் நண்பனிடத்திலே 6,000 சம்பளம் தனியார் பள்ளியில, இவர் 60,000. தன் மகனை ஒப்படைச்சு, நல்லா பாத்துக்கடா நண்பா. யாரு? தனியார் பள்ளியில இவருக்கு 60,000 சம்பளம், அவனுக்கு 6,000 தான் சம்பளம். அப்ப என்ன செய்யறதுன்னு, கல்வி இலவசமா இருக்குன்னு வார்த்தையில இருக்கானா, அது தரமா இருக்கணும், சரியா இருக்கணும், சமமா இருக்கணும். ஏழைக்கு பணக்காரனுக்கு உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பாகுபாடு எல்லாமே இருக்கணும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.